ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பெரிய காயாக தான் இருக்குது. இப்போ இந்த நாரை வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு செடிக்குள்ளே பூத்து வச்சுருவேன். அது கோகோ பீட்டு மாதிரி மாறிடும். அது ஒரு உரம் தான். Hello friend, back to Bhavani lifestyle. எல்லோருக்கும் குட் மார்னிங். வாங்க நம்ம டீயை குடிக்கலாம். முதல் வேலை என் வீட்டில் இன்றைக்கி டீ. டீயை குடித்தா தான் நமக்கு காலை பொழுதே ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் டீ குடித்தாச்சா? ரெண்டாவது வேலையாக இன்றைக்கி தோசைக்கு கார சட்னி நிறைய பூண்டு, வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, உப்பெல்லாம் போட்டு நல்லா வசக்கிறேன். வாங்க சியர்ஸ், நம்ம டீ அடிக்கலாம். அந்த டீ உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு பூஸ்ட் தானாக வந்துடுது. டீ பிரியர் தான் உங்களுக்கு. நீங்களாம் டீ குடிப்பீங்களா குடிக்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா? வாங்க, நிறைய வேலை இருக்குது, மற்ற வேலையை பார்க்கலாம். நீ நல்லா வந்து சாரி இது நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறம் அரைக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தேங்காய் ஐம்பத்தஞ்சு ரூபா. உங்கள் ஊரில் ஒரு தேங்காய் விலை எவ்வளோன்னு சொல்லுங்கள். தேங்காய் இல்லாமல் சட்னி அரைக்கவும் முடிய மாட்டுக்கு. ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பெரிய காயாக தான் இருக்குது. இப்போ இந்த நாரை வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு செடிக்குள்ளே பூத்து வச்சுருவேன். அது கோகோ பீட்டு மாதிரி மாறிடும். அது ஒரு உரம் தான். நிறைய டைம் நான் தேங்காய் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உடைக்கும் போது தேங்காய் சில நேரத்தில் உள்ளே அழுகுன மாதிரி இருக்கும். அந்த சைடில் கருப்படிச்சிருக்கும். இன்றைக்கி அது மாதிரி வாங்கிட்டு வந்து முதல் உடச்சிட்டேன். தேங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. தேங்காய் உடச்ச தண்ணி இருக்குல்ல, நீங்கள் என்ன செய்வீங்க? நான் இந்த சட்னியில் ஊற்றி அரைப்பேன். சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். சிலவங்க என்ன செய்கிறாங்க, தேங்காய், பொரிகடலை, பச்சை மிளகாயெல்லாம் மொத்தமாக போடுறாங்க. நான் அப்படி போட மாட்டேன். முதல் தேங்காய் நல்லா அடித்து எடுத்துக்கிட்டு பொரிகடலை உப்பு சேர்ப்பேன். சரி, எல்லாரோட மெத்தடு வேறு வேறு டைப்பாக இருக்கும். நம்ம மெத்தடு இதுதான். அது மாதிரி சிலவங்க தாளிச்சிட்டு பொரிக்கான் சட்டியில் கடாயில இந்த சட்னியை ஊற்றுறாங்க. அப்படி ஊற்றும் போது சட்னியோட டேஸ்ட் லெஸ் ஆயிரும். மீதி தேங்காய் தண்ணியில் ஊற்றிடலாம். ஜார் அப்படியே ஷேக் பண்ணிடலாம். அவ்வளோதான், தேங்காய் சட்னி ரெடி. அது மாதிரி தேங்காய் சட்னி நிறையா கருவேப்பிலை சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும். நம்ம தேங்காய் சட்னி ரெடி. அடுத்து நம்ம கார சட்னி அரைச்சிடலாம். தேங்காய் காரசாரமாக கார சட்னி அரைச்சாச்சு. காரசாரமான கார சட்னி ரெடி. உங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ அடுத்து என்ன, ஆப்பத்தை சுட்டுடலாம். ஆப்பத்தை வச்சாச்சு, மாவையும் ஊற்றியாச்சு. இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி இப்போ ஆப்பத்தை அப்படியே கையால் எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சு ஆப்பம் அனைத்தும் ரெடி. இல்லை, சாப்பாடெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ மத்தியானம் சாப்பாடு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். க்ரீன் மூங் வந்து முளை கட்டி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தான் வாங்க ஒரு கூட்டாக சப்ஜியாக பண்ணலாம். நான் பண்ண போகிற சப்ஜி வந்து சப்பாத்திக்கு, ரைஸ்க்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் எந்த ஒரு பயிரும் நம்ம முளை கட்டி சமையல் பண்ணால் உடம்புக்கு ரொம்ப சத்தானது. கடுகு, பெரிய ஜீரகம், சின்ன ஜீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு, தக்காளி வெங்காயம் உப்பு போட்டால் சீக்கிரம் மசிஞ்சு கிடைக்கும். உருளைக்கிழங்கு, முளை கட்டின பயிறு, தினம் ஒரு பயிர் எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். நான்வெஜ் எதுவும் சாப்பிடாதவங்களுக்கு பயிர் வகை கண்டிப்பாக எடுத்துக்கணும். காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனியா பவுடர், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. நான் இதுக்கு நிறைய தண்ணி ஊற்ற மாட்டேன், தொட்டு சாப்பிட்ற மாதிரி கூட்டு மாதிரி தான் பண்ணுறேன். இதுக்கு போதுமான தண்ணியே போதும். இன்னும் கொஞ்சமாக உப்பு. இது பயிர் நல்லா ஊற வச்சனால வேகிறதுக்கு டக்குன்னு வெந்துடும். உருளைக்கிழங்கு வேகிற நேரத்தில் பயிரும் ரெடி ஆயிரும். இல்லை சாப்பாடு ரெடி ஆகிற கேப்பில் சப்பாத்தியும் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ஃபோல்டிங் சப்பாத்தி தான் பண்ணுறேன். தாராளமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்படி ஃபோல்டிங் பண்ணி பண்ணால் சப்பாத்தி ரொம்ப புசு புசுன்னு வரும். இது ஃபோல்டிங் பண்ணிவிட்டு சப்பாத்தி பண்ணால் சப்பாத்தி நல்லா புசு புசுன்னு வரும். இது மாவில் டிப் பண்ணிடலாம். பின்ன உருட்டிடலாம். ஃபோல்டிங் சப்பாத்தி வந்து ரொம்ப பெருசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் வந்து தடியாக வைக்கணும், அப்போ தான் நல்லா வரும். பாருங்கள், கல்லில் போட்டோன்னே எப்படி பபுள்ஸ் வந்துட்டு உடனே இந்த பக்கம் தூக்கி மாற்றி போட்டுடணும். இப்போ உடனே இந்த பக்கம் தூக்கி மாற்றி போட்டுடணும். நம்ம நல்லா ஆயில் அப்ளை பண்ணிடணும். இந்த ஆயிலே நல்லா நம்ம முருவை விட்டுட்டுனா ரெண்டு பக்கம் ஆயில் போட்டு நம்ம ஃபோல்டிங் சப்பாத்தி ரெடி. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா அப்படி அமுக்கி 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 விட்டா தெரியுதுங்களா, பேக்கெட் பேக்கெட்டாக அப்படி உறிஞ்சி வரும் உரிக்கும் போத. இப்போ நம்ம சப்பாத்தி ரெடி. நம்ம சப்ஜியும் வெந்துட்டு இப்போ பாருங்கள், சூப்பரான நம்ம சப்ஜியும் ரெடி ஆகிட்டு. இது சோறுக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்ம சமையல் முடிஞ்சிட்டு. நீங்கள் ஒரு தடவை முளை கட்டி இந்த பயிரில் இப்படி உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ சுட சுட சாதமும் வடிச்சாச்சு. கொஞ்சமாக கட்டி பருப்பும் வச்சுட்டேன். துவரம் பருப்பு, வெங்காயம், தக்காளிலாம் போட்டு கொஞ்சம் கட்டி பருப்பு ரெடி.
ரெடியாக தாங்க. இன்னையோட சமையல் ஓவர், இன்னையோட நாளும் ஓவர், இந்த வீடியோ ஓவர், எல்லாம் ஓவர். நீங்கள் பார்த்து கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவை இதோடு முடிக்கிறேன். இந்த ஸ்டவ்வோடையும் என்னோட ஹார்ட்டோடையும் இந்த பதிவு முடிஞ்சுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. Support பண்ணுங்கள். சப் முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.